வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
சப்த நிசப்தம் என்று சொல்லக்கூடிய ஞானாற்றுப்படை வகுப்பறையில் மீண்டும் இன்னைக்கு நம்ம சேர்ந்திருக்கோம். ஒரு அற்புதமான பயணம், ஞானத்தை நோக்கிய பயணம் அல்ல, ஞான பிரம்மாண்டத்தை நோக்கிய பயணம். ஞானம் என்பது வெறும் அறிவு. அந்த அறிவு சுமந்து அந்த அறிவனல் பெருக பெருக நமக்கு ஏற்பட்ட அந்த கசடுகளை எல்லாம் ஒதுக்கி, அதுதான் கசடு, அதுதான் கர்மம், அதெல்லாம் ஒதுக்கிட்டு நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த விருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுதான் ஞானாற்றுப்படையினுடைய ஹார்ட் பீட்டுன்னு சொல்லக்கூடிய மையப்பகுதி, இதய துடிப்பு. இது என்ன சொல்லுதுன்னா, புறத்தில் ஆறுகளையெல்லாம் அடித்து வந்து அந்த அந்த கசடுகளையெல்லாம் ஒதுக்கக்கூடிய அந்த மையப்பகுதிக்கு பேர் கழிமுகத்வாரம்.
கழிமுகத்வாரம்.
அது அகத்தில் என்னவா இருக்கு அப்படின்னா, அதற்கு பெயர் நிகழ்காலம். இப்போ எனக்கு வர பிரச்சனை, உங்களுக்கு வர பிரச்சனை, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறோமே, இந்த பிரச்சனைனா என்ன அப்படின்னா, நம்முடைய இறந்த கால பதிவுகளும் எதிர்கால கற்பனைகளும் தான் நம்முடைய பிரச்சனை. வேற ஏதாவது இருக்குங்களா? இறந்த கால பதிவுகளும் எதிர்கால கற்பனைகளும் தான் நம்முடைய பிரச்சனையா இருக்கு.
எதிர்கால கற்பனைகளும்
நமக்கு இது வேணும் அது வேணும், சுமந்து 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 சுமந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. இந்த சுமையை நீக்கக்கூடியது தான் நிகழ்காலம் என்று சொல்லக்கூடிய கழிமுகத்வாரம். இந்த காணிக்கை வைத்து ஞான தேர்வு எழுதி நாம் எங்கே கொண்டு நிறுத்துறோம்?
கழிமுகத்வாரத்தில் கொண்டு நிறுத்தம்.
இந்த கழிமுகத்வாரம் என்பது உதாரணத்திற்காக சொல்லப்பட்டது ஆறுகள். ஆனால் நாம் நிற்க வேண்டிய இடம் நிகழ்காலம். இது ரொம்ப அழகா இந்த விருத்தம் ஆரம்பிக்குது பாருங்க. நிகழ்காலம் உணர்ந்தால் அங்கே, அதாவது நிகழ்காலம் என்று சொல்லக்கூடிய இந்த கழிமுகத்வாரத்தை நீ உணர்ந்துட்டா, ஞான தேர்வு எழுதி நான் உன்னை தேர்வாக்கி அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டா, நீ எப்படி தெரியுமா இருப்ப?
காலம் உணர்ந்தாள் அங்கே
நொடி நீங்கா நினைவு உனக்கு வந்துடும்.
நினைவுள் ஏற்று.
என்ன உனக்கு வேறு வேலையே இருக்காது. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. நிகழ்காலம் உணர்ந்தால் அங்கே நொடி நீங்கா நினைவுள் ஏற்றி சுக பிரம்மச்சுயமாம் உன்றன் சுதந்திரம் வாங்கி அழியா யுக பிரம்ம சுதந்திரத்தை யூகித்து பகுத்தளிக்கும் அகபிரம்ம பிரம்மாண்டம்தான் அருளாதி ஸ்ருதியின்
நிகழ்காலம் உணர்ந்தாள் அங்கே நொடி நீங்கா நினைவுள் ஏற்றி பிரம்மச்சுயமாமுன்றன் சுதந்திரம் வாங்கி அழியா சுகபிரம்ம சுதந்திரத்தை யூகித்து பகுத்தளிக்கும் பிரம்ம பிரம்மாண்டம்தான் அருளாதி ஸ்ருதியின்
அழகான விளக்கம். உன்னுடைய தற்சுதந்திரத்தை அவன் வாங்க மாட்டான். அவனுடைய எல்லையில் அந்த சுதந்திரத்தை வாங்கி கொண்டு, உன்னுடைய சுதந்திரம் எவ்வளவு நாளைக்கு? வெறும் நூறு வருஷம்தான். அந்த நூறு வருஷத்துல ஐம்பது வருஷம் தூக்கத்துல, இருபது வருஷம் ஏக்கத்துல, அந்த மீதி உன்னுடைய சுதந்திரத்தை நீ அறிவாளின்னு சொல்லிட்டு திரியிற எத்தனை ஆண்டுகள்? உன்னுடைய சுதந்திரமே இவ்வளவுதான்ப்பா. அந்த சுதந்திரத்தை உனக்கு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்ட சுதந்திரத்தை வாங்கி கொண்டு யுக பிரம்ம சுதந்திரத்தை யுகம் யுகங்கள் தோறும் அந்த யுக பிரம்ம சுதந்திரத்தை யூகித்து பகுத்தளிப்பான்.
பிரம்ம சுதந்திரத்தை
உன்னுடைய தகுதிக்கு ஏற்றால் போல பகுத்தளித்து அகப்பிரம்ம பிரம்மாண்டத்தை உனக்கு வழங்கக்கூடியதுதான் நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்துக்கு வந்தா என்ன பரிசு கிடைக்கும்?
நொடி நீங்கா நினைவு நினைவு கிடைக்கும், பிரம்ம சுதந்திரம் கிடைக்கும், அகம் பிரம்மாண்டம் கிடைக்கும்.
நொடி நீங்கா நினைவு கிடைக்கும். யுக பிரம்ம சுதந்திரம் உனக்கு கிடைக்கும், பிரம்மாண்ட சுதந்திரம் கிடைக்கும். அந்த நிகழ்காலத்துலதான் விஸ்வாசமுள்ள தளபதியான ஆதிஸ்ருதி விளங்கும்.
அந்த அகம் பிரம்மாண்டமா மாறிடும்.
இந்த மூன்று நிகழ்வுகளும் அந்த ஒரே மையத்தில் நிகழும். இதுதான் இந்த விருத்தம் சொல்லு. காணிக்கை வைத்து ஞான தேர்வுக்கு வந்து கழிமுகத்வாரம் எவ்வளோ படிப்படியாக உங்களை ஏற்றி கொண்டு வந்து போறாங்க. இந்த ஞானாற்றுப்படை முற்றோதுதனுடைய நோக்கம் ஒவ்வொரு உயிர் துளிக்கும் இந்த உலக ஒளிமையம் என்று சொல்லக்கூடிய ஞான சமஸ்தானத்தின் பெரும் கொடை ஞானாற்றுப்படை. சப்த நிசப்தத்தை நோக்கிய ஒரு அற்புதமான பயணம். இந்த பயணத்திலே உங்களுடைய புரிதல் நிறைவுகளை பதிவு செய்யுங்கள் அம்மா.
நிகழ்காலம் உணர்ந்தால், அதாவது நம்ம ஒரு செயல் செய்கிறோம் அப்படின் பொழுது அதுதான் அந்த நிகழ்காலம். நிகழ்காலத்தை நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து எதிர்கால கற்பனைகள், இந்த மாதிரி இறந்த கால பதிவுகள் எதுவுமே வரப்பொழுது நொடி நீங்காமல் அந்த இருப்பு தனக்குள்ள தன்னோட நினைப்புக்குள்ளேயே அதை வச்சுக்கும்.
வராது. அற்புதம்.
அப்படி வரும்போது என்னன்னா அந்த ஆதி ஸ்ருதியை உணரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வாய்க்கும்.
அந்த ஆதி ஸ்ருதிக்கு பேரு தான் சப்த நிசப்தம்.
இந்த பதிவு ஆ சப்த நிசப்தம். ஏன்னா அது வந்து அதிர்வு அதிர்வு அப்படிங்கிறது ஒளியற்ற ஒளி, ஓசையற்ற ஓசை. இது வந்து நாதமற்ற நாதம்.
நாதமற்ற நாதம்.
இதை உணர உணரணும்னு சொன்னால் நம்ம நிகழ்காலத்தில் நிற்கணும். அந்த நிகழ்காலத்தை நிற்கிறது அப்படிங்கிறது அந்த கழிமுகத்துவாரம்னு சொல்கிறோம். எவ்வளோ கர்மங்கள் நம்ம பண்ணிட்டு வந்தாலும் கூட அதனால எந்த பயனும் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அற்புதம், அற்புதம்.
ஏன்னா ஒரு கர்மம் செய்கிறோன்னா அதை தொட்டு தொடர்ந்து நிறைய வினைகள் நம்மளோட வந்துக்கிட்டே இருக்கும்.
இங்கே ஒரு இங்கே ஒரு சின்ன திருச்சாவி, ஒரு சூக்ஷமத்தை இந்த உலகத்துக்கு சொல்லுவோம்.
சொல்லுங்க ஐயா.
நிகழ்காலம் உணர்வதற்கான ஒரே சாவி மன்னிப்பும் நன்றிகளும்.
நன்றிகள்.
இதை இதை இது ரொம்ப கட்டியமா, நீ எத்தனை கோடி தீட்சைகள் வாங்கியிருந்தாலும், ஏன் தன்னை கடவுள் என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்தையே நிர்மாணிக்கக்கூடிய ஒரு ஒரு மகா குருவாக இருந்தாலும், அவனிடம் தீட்சை பெற்றிருந்தால் கூட மன்னிப்பும் நன்றிகளும் சொல்லத் தெரிந்தால் மட்டுமே நீ நிகழ்காலத்திற்கு வருவாய் என்ற ஒரு அற்புதத்தை ஞானாற்றுப்படை விதைத்திருக்கிறது என்று சொல்லி நாம் இதனுடைய அடுத்த விருத்தத்தில் நாம் சந்திப்போம்.
நிகழ்காலம் வாய்க்கு
ஒரு ஒரு சின்ன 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 படிப்படியாக செதுக்கி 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 ஒரு சிற்பம், ஒரு முழுமையாக சிற்பம் வேண்டுமென்றால் சிற்பம், நாம் இப்போது சிற்பத்தை செதுக்கவில்லை, சிற்பத்தில் தேவையில்லாத பகுதிகளை செதுக்கினால் சிற்பம் தானாக வந்துவிடும் என்பதைப் போல் தேவையில்லாத கர்மங்களை செதுக்கும் பணியைத்தான் ஞானாற்றுப்படை செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி மீண்டும் நாளை சந்திப்போம்.
செதுக்கிட்டு.
தொடர்பில் எல்லோரும் தொட்டு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கிறேன். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.